தம்பி, டீயா காஃபியா?
ஆ சொல்றேண்ணே.
சரிப்பா. இந்தாப்பா சாப்பிடு.
ஆ நான் கேட்கவே இல்லையாண்ணா எதுவுமே.
பரவாயில்லப்பா, நீ சாப்பிடு.
இல்லைண்ணா, எனக்கு இது வேண்டாண்ணா.
பரவாயில்லப்பா, நீ சாப்பிடு. உங்ககிட்ட காசு இல்லைன்னு தெரியும். எவ்வளவு நேரம் அந்த இருபது ரூபா நோட்டே பார்த்துட்டு இருப்ப?
இல்லைண்ணா பரவாயில்ல, எனக்கு வேண்டாண்ணா.
உங்ககிட்ட காசு இருக்கும்போது கொடு, நான் வாங்கிக்கிறேன்.
அண்ணா என்னால முடிஞ்சது தாங்கண்ணா. ரொம்ப thanks.
Hello. ஆ, அஞ்சு பிரெட் பாக்கெட்டு, அப்புறம் மல்லிகை சாமான்.
அண்ணா சாப்பிட்டேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சொல்லுப்பா.
அண்ணா ஒரு மூணு நாள்ல காசு வந்துடும்ண்ணா. சாப்பிட்டதுக்கு என்னவோ அதை நான் கொடுத்துட்றேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. உன்னால எப்போ முடியுமோ அப்போ திருப்பி கொடு. வேற எதனா சாப்பிடுறியா? டீ காஃபி எதனா சாப்பிடுறியா?
இல்லைண்ணா, இல்லை எதுவும் வேணாண்ணா.
சாப்பிட்டு போ.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, சீக்கிரம் கொடுத்துட்றேண்ணா. வரேண்ணா.
சரிப்பா, போயிட்டு வாப்பா.
ஆ.
ஆ, இப்பதான்ப்பா உன் ஃப்ரெண்டு போனா.
ஆண்ணா பார்த்தேன் பார்த்தேன்.
ஏன்பா பேச மாட்டீங்க? பேச வேண்டியதானே.
ஆ அது ஒரு பிரச்சனைண்ணா, அதெல்லாம் விடு.
கடையில வேற வந்து சோகமா வேற உட்காந்துட்டு இருக்கான். ரெண்டு மூணு வாட்டி வேற வந்தான். வந்துட்டு கையில ஒரு இருபது ரூபா நோட்டு வச்சிருந்தான். அதே பாத்துட்டு இருக்கான் உத்து உத்து. நான் எதனா வேணுமான்னு கேட்டேன், எதுவுமே வேணான்னு சொல்லிட்டான். அப்புறம் நானே போய் பிரெட் ஆம்லெட் போட்டு வந்து அவனுக்கு கொடுத்தேன். அப்ப கூட சாப்பிட மாட்டேன்ட்டான். அப்புறம் சாப்பிட சொல்லி சாப்பிட வச்சுட்டு அவன் ஏஞ்சி போயிட்டான். ஏன்பா அப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் பேச வேண்டியதானே, என்ன பிரச்சனை?
என்னண்ணா சாப்பிட கூட காசு இல்லைன்றானா? இதெல்லாம் எனக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. எனக்கு அவன் நிறைய பண்ணியிருக்காண்ணா. நான் அதான் இல்லண்ணா, நான் பார்த்துட்டு பேசிட்டு மட்டும் வந்துடுறேண்ணா. இருண்ணா.
ஓ போய் பேசிட்டு ஓப்பா.
தனுஷ் தனுஷ்
என்னடா ஏன் மச்சான்?
சாரிடா, பார்த்தும் பார்க்காத மாதிரி நான் வந்துட்டேன்.
ஏய், ஏன்டா
சாரி மச்சான்,
மச்சான் அதெல்லாம் எதுவும் இல்லடா, தெரியாம அப்படியே வந்துட்டேன்டா. நீ ஏன்டா ஒரு மாதிரி பண்ற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான்.
சாரிடா
சரி பரவாயில்லடா, நீ பேசிட்டல அதுவே எனக்கு போதும்.
மச்சான். இனி பேசிக்காம இருக்க வேணாம்டா, ப்ளீஸ்ரா.
சரிடா சரிடா.
சரி சாப்பிடலாமா போயிட்டு?
இல்லடா ஐயோ அதெல்லாம் வேணாம்டா.
டேய் வாடா, டேய் வாடா சாப்பிடலாம் வா.
இல்லடா நான் இப்பதான்டா சாப்பிட்டேன். சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன்டா நானு.
டேய் பரவாயில்லடா சாப்பிடலாம். சும்மா.
நம்மக்கிட்ட பேசலனாலோ இல்லை நம்ம மேலே கோவமாக இருந்தாலோ ஈகோவெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்து பேசுறது ஃப்ரெண்டு மட்டும்தான்.